அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, விஷசூன்ய ராசிகள், திதிகளின் காரணமாக விஷசூன்ய ராசிகள். அதாவது என்னன்னா, இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறோம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திதியில பிறந்திருக்கிறோம் அப்படின்னு தெரியும். இப்ப திதினா என்ன அப்படின்னா, இப்ப சந்திரன்ல இருந்து அமாவாசையிலிருந்து அடுத்த அமாவாசை வர வரைக்கும் 30 நாட்கள் இருக்கிறது இல்லையா? அப்போ இந்த அமாவாசையிலிருந்து சந்திரன் வளர்ந்து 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 15 நாட்கள் பொறுத்து பௌர்ணமியாக காட்சியளிக்கிறார். அப்புறம் பௌர்ணமியிலிருந்து சந்திரன் தேய்ந்து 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 அமாவாசையாக நோ மூன் டேவா வருகிறார். அப்போ 15 நாள். அப்போ சந்திரன் ஏறுமுகம் 15 நாட்கள், இறங்கு முகம் 15 நாட்கள் அப்படியாக கருதப்படுகிறது. அப்போ இது மாதிரி வரும்போது என்ன ஆகும்னா, வான வெளியில சந்திரன், பூமி, சூரியன் இந்த மூணுத்துக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுகிறது. அப்போ பூமியினுடைய மேற்பரப்புல சந்திரன் இப்படி சுத்தி வரும்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை ஆகாயத்திலே கணக்கிடுவதுதான் திதி. அது ரொம்ப டீப்பா பார்க்க வேணாம். நம்ம சந்திரன்ல இருந்து சந்திரன் வளர்ந்து வளர்ந்து பௌர்ணமி ஆகுறாரு, தேய்ந்து தேய்ந்து அமாவாசை ஆகுறாரு. இதை மட்டும் புரிஞ்சுனா போதும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, வானத்துல சில ராசி மண்டலங்கள் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு திதியிலையும், அதை ஒவ்வொரு 15 நாள்லயும், 15 நாள் இல்லையா, அது 15 நாள் திதி என்பார்கள். திதி என்றால் தினம் அர்த்தம். தினம்னா டேன்னு அர்த்தம். திதி என்றால் இங்கிலீஷ் திதி என்பது சான்ஸ்கிரிட் வார்த்தை. அது டேனா நாள் அப்படின்னு சொல்வதுதான் திதி. அப்போ 15 நாள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ முதல் நாள், ரெண்டாம் நாள், மூன்றாம் நாள், நாலாம் நாள், ஐந்தாம் நாள், ஆறாம் நாள், ஏழாம் நாள், எட்டாம் நாள், ஒன்பதாம் நாள், 10ஆம் நாள், 11ஆம் நாள், 12ஆம் நாள், 13ஆம் நாள், 14ஆம் நாள் முடிச்சுட்டு 15வது நாள் பௌர்ணமி. அதுக்கடுத்து பௌர்ணமிக்கு அடுத்த நாள் முதல் நாள், ரெண்டாம் நாள், மூன்றாம் நாள், நாலாம் நாள், ஐந்தாம் நாள், ஆறாம் நாள், ஏழாம் நாள், 8, 9, 10, 11, 12, 13, 14வது நாளுக்கு அப்புறம் வரக்கூடியது அமாவாசை, அப்புறம் முதல் நாள். இப்படியாக கணக்கு வருகிறது மொத்தம். அப்போ இது ஒரு நாள், முதல் நாள், ரெண்டு நாள், மூணு நாள்னு சொல்றதை முதல் திதி, ரெண்டாவது திதி, மூணாவது திதி, நாலாவது திதி, ஐந்தாவது திதி, ஆறாவது திதி, ஏழாவது திதி, எட்டாவது திதி, ஒன்பதாவது திதி, 10வது திதி, 11வது திதி, 12வது திதி, 13வது திதி, 14வது திதின்னு இப்படியாக முடிவு பண்றோம். அப்ப திதிக்கு 1 2 3 கொடுக்குறோம், வேற ஒண்ணும் இல்லைங்க.
இதைத்தான் சான்ஸ்கிரிட்ல பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, அப்புறம் ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, 14 ஆயிடுச்சுங்களா? இதுதாங்க. அப்போ இதை வந்து என்னன்னா 1 2 3 தான். இது ஹிந்தியில வந்து பிரதமைன்னா 1ன்னு அர்த்தம், துதியைனா 2ன்னு அர்த்தம், திருதியைனா 3ன்னு அர்த்தம், சதுர்த்தினா 4ன்னு அர்த்தம், பஞ்சமின்னா 5ன்னு அர்த்தம். இப்படியாக 1ல இருந்து 14 வரைக்கும் நம்பர் போடுறதுதான் இந்த திதிகள். அப்போ ஒவ்வொரு திதியில நம்ம ஏதோ ஒரு திதியில நம்ம பிறந்திருக்கிறோம். அப்போ முதல்ல பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் ஒரு 15 திதி, அப்புறம் அடுத்த அது பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும் 15 திதி. இதுல இந்த மொத்தம் 15 15 30 திதிகள். அப்போ 30 திதிகள் வந்து ஒரு மாதம், 30 திதிகள் ஒரு மாதம் என கணக்கிடப்படுகிறது. இப்போ இந்த ஒரு மாதத்துல பார்த்தோம்னா நமக்கு ஒவ்வொரு திதியிலையும் வான மண்டலத்துல சில 360 டிகிரி தான் நம்ம பூமியை சுத்தி இருக்கக்கூடிய ராசி மண்டலங்கள் பாதிக்கப்படுகிறது. அந்த நேரத்துல நம்ம பிறந்திருந்தோம்னா நம்மளுடைய ராசி மண்டலம் நமக்கு எந்த மண்டலம் வீக்கா இருக்கிறதோ அந்த ராசி மண்டலம் வந்து நம்ம ஜாதகத்துல அப்படியே ஒளிப்படும். இதுதாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப ஜாதகத்துல வெளித்தரும். இப்போ நம்ம பிரதமையில பிறந்திருந்தேன் அப்படின்னா துலாம் அண்டு மகரம் ராசிகள் வந்து பாதிக்கக்கூடிய ராசிகளாக கருதப்படுகிறது. அப்ப பிரதமை திதியில பிறந்த, அதாவது வளர்பிறை பிரதமையா இருந்தாலும் சரி, தேய்பிறை பிரதமையா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிரதமை திதியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி கட்டத்துல 12 கட்டங்கள்ல துலா ராசியும் மகர ராசியும் திதி சூன்யம் பெற்ற ராசிகளாக கருதப்படுகிறது. இப்போ உதாரணமாக நீங்க மேஷ லக்னம் அப்படின்னா, மேஷ லக்னத்துல அன்னைக்கு பிறந்திருக்கீங்க அப்படின்னா பிரதமை திதி மேஷ லக்னம்னாக இருந்தால் உங்க லக்னத்துக்கு 7ஆம் இடமான துலா ராசி சூன்ய ராசி, 10வது ராசி மகர ராசி சூன்ய ராசி. அப்போ உங்களுக்கு 7ஆம் பாவமாகிய மனைவி, 10ஆம் பாவமாகிய தொழில், இது ரெண்டும் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே நீங்க ரிஷப லக்னமாக இருந்திருந்தால் உங்களுக்கு 6ஆம் இடமாகிய துலா ராசி, 9ஆம் இடமாகிய மகர ராசி பாதிக்கப்படும். 6 என்கின்ற நோய் நொடி வழக்கு வம்பு வழக்கு ஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் பாதிக்கும். இதே வந்து மிதுன லக்னமாக இருந்தால் மிதுன லக்னமாக இருந்து பிரதமை திதியாக இருந்தால் உங்களுடைய ஐந்தாம் இடமான துலா ராசி, ஐந்தாம் இடமான துலா ராசி, அடுத்து எட்டாம் இடமான மகர ராசி பாதிக்கப்படுகிறது. அப்ப ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் உங்களுக்கு சூன்யமான ராசியாக அமைகிறது. ப்ரொவைடட் நீங்க பிரதமை திதியில இருந்தால், மிதுன லக்னம் அண்டு பிரதமை திதியாக இருந்தால். இப்படியாக ஒவ்வொரு லக்னத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது அந்த துலா ராசியும் மகர ராசியும் ஒவ்வொரு லக்னத்திற்கு எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவம் பாதிப்பு அடையக்கூடிய வாய்ப்பாக அமைகிறது. அப்போ நம்ம நினைப்போம், இப்ப சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் பாத்தீங்கன்னா காம்பினேஷன் சூப்பரா இருக்கும், நல்ல தசாபுத்தி நடக்கும், ஆனா நல்லதே நடக்காது. ஏன்னா இது நல்ல யோக தசைன்னு சொன்னாரு ஜோஷியரு, நல்லா இருக்குதுன்னு சொன்னாரு, பிளானட்டரி பொசிஷனும் சூப்பர்னு சொன்னாரு, இப்போ கோச்சாரமும் சூப்பரா இருக்கு, அப்படி இருந்து ஏன் எதுவுமே நடக்கல அப்படின்னு பார்த்தா அந்த ராசி பாவம் சூன்ய பாவமாக இருக்கும். இதுதாங்க பாயிண்ட். அப்ப இந்த சூன்ய பாவமா இருந்துச்சுன்னா, சூன்யம்னா என்ன? பூஜ்ஜியம்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. இந்த திதியின் காரணமாக அந்த ராசி பாவத்தினுடைய பலன்கள் பூஜ்ஜியமாக்கப்படும். அதான் நல்லதா இருந்தாலும் பூஜ்ஜியம் தான், கெட்டதா இருந்தாலும் பூஜ்ஜியம் தான். கெட்டதா இருந்தா பரவாயில்ல, இப்போ 6ஆம் இடம் 8ஆம் இடம் சூன்யமாச்சுன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுப்பா, கடன் இல்லை பரவாயில்ல அப்படின்னு நம்ம 6 8 மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லலாம். பட் அதுக்கு மைனஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இது 5ஆம் பாவம் சூன்யமாயிடுச்சுன்னா குழந்தை இல்லை, 7ஆம் பாவம் சூன்யம் ஆயிடுச்சுன்னா சம்சாரம் இல்லை, 10ஆம் பாவம் சூன்யம் ஆயிடுச்சுன்னா தொழில் ஸ்தானமே இல்லை, 2ஆம் பாவம் சூன்யம் ஆயிடுச்சுன்னா குடும்பஸ்தானம் இல்லை. இப்படியாக லக்ன பாவமே சூன்யமாயிடுச்சுன்னா ஆளே இல்லை. இப்படியாக சூன்யம் வந்து அந்த அளவுக்கு டேஞ்சரஸான ஒரு பிரச்சனையை தரக்கூடியதாக அமைகிறது. அப்போ பிரதமை திதியில இது மாதிரி 12 லக்னத்துக்கு போட்டு பார்த்து பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு துலா ராசியும் மகர ராசியும் எந்த பாவத்தில் வருகிறதோ அந்த பாவம் பாதிப்பு அடையக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு ரிலாக்ஸேஷன் கடைசியில சொல்றேன். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இதுக்கு பரிகாரம் உண்டா, ரிலாக்ஸேஷன் உண்டான்னு கேட்டு இல்லையா, அப்போ சொல்றேன். அடுத்து துதியை திதி, ரெண்டாவது திதியில பிறந்திருந்தா, வளர்பிறை துதியாக இருந்தாலும் சரி தேய்பிறை துதியாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது திதியில பிறந்திருந்தால் தனுசு ராசியும் மீனம் ராசியும் பாதிக்கும். உங்க லக்னம் எதே துதியை திதியில மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் தனுசு ராசி 9ஆம் இடமும் மீனம் ஆகிய 12ஆம் இடமும் அந்த பாவங்கள் அவருக்கு பிரச்சனையை கொடுக்கும், பூஜ்ஜியமாக்கும். பிரச்சனை கொடுக்கும் சொல்ல விட ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது, அவ்வளவுதான். சரி, அதே மாதிரி திருதியை திதியில பிறந்திருந்தால் மகரம் ராசியும் சிம்மம் ராசியும் பிரச்சனை தரும். திருதியை திதியில மகரம் சிம்மம் எந்த லக்னம் இருக்கோ அந்த லக்னத்திலிருந்து நீங்க அந்த ராசி பாவம் டிஸ்டர்ப் ஆகி போச்சு அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும்.
அடுத்தபடியாக சதுர்த்தி திதியில நீங்க பிறந்திருந்தால் கும்பராசியும் ரிஷபராசியும் பிரச்சனையை தரும். இப்போ மேஷ லக்னத்துல நான் பிறந்திருக்கிறேன்னு வச்சுங்க. அப்போ சதுர்த்தி திதியில பிறந்திருக்கேன் அப்படின்னா எனக்கு கும்பராசியும் ரிஷபராசியும் பிரச்சனை தரும். கும்பராசி 11வது ராசி, அப்ப லாபம் ஸ்தானம் வந்து ப்ராப்ளத்தை தரும். First point. அடுத்தபடியா ரெண்டாவது ரிஷபம் வந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். இப்போ குடும்பம் கெட்டு போகும், குடும்பம் ஒன்றும் சோபிக்காது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பஞ்சமி திதியில பிறந்திருந்தால் மிதுன ராசியும் கன்னி ராசியும் பாதிப்படையும், சூன்யமாகும். பஞ்சமி திதிக்கு மிதுனம் கன்னி, நல்லா பாத்துங்க. சஷ்டி திதிக்கு வந்து மேஷமும் சிம்மமும், சஷ்டி திதியில மேஷமும் சிம்மமும் பாதிப்படைகிறது. சப்தமி திதியில தனுசும் கடகமும் பாதிப்படைகிறது. சப்தமியில பாருங்க, தனுசு ராசி கடக ராசி சப்தமி திதி. சப்தமி திதினா ஏழாவது நாள், ஏழாவது திதி அப்படின்னு அர்த்தம். அஷ்டமி திதியில மிதுனம் கன்னி, அஷ்டமி திதியில மிதுனம் கன்னி, பஞ்சமி திதி மாதிரியே அஷ்டமி திதிக்கும் மிதுனமும் கன்னியும் பாதிப்படைகிறது அப்படின்னு அர்த்தம். நவமி திதியில பாத்தீங்கன்னா சிம்மமும் விருச்சிகமும் பாதிப்படைகிறது. நவமி திதியில சிம்மமும் விருச்சிகமும் பாதிப்படைகிறது. தசமி திதியிலையும் விருச்சிகமும் சிம்மமும் பாதிப்படைகிறது. அப்போ நவமி திதிக்கும் தசமி திதிக்கும் ரெண்டுத்துக்கும் சேம், அதாவது சிம்மம் விருச்சிகம் ரெண்டும் பாதிப்படைகிறது அப்படின்னு அர்த்தம். நவமி திதியில பிறந்தாலும் சரி தசமி திதியில பிறந்தாலும் சரி சிம்ம ராசியும் விருச்சிக ராசியும் பாதிப்படைகிறது அப்படின்னு அர்த்தம். ஏகாதசி திதியில் பிறந்தால் தனுசு ராசியும் மீன ராசியும் பாதிப்படைகிறது. அதாவது துதிய திதி மாதிரி தனுசு ராசியும் மீன ராசியும் ஏகாதசி திதியில் பிறந்தவர்களுக்கு பாதிப்படைகிறது. துவாதசி திதியில் பிறந்தால் துலாம் மகரம், பிரதமை திதியில மாதிரி எப்படி துலாமும் மகரமும் சொன்னோமோ அதே மாதிரி துவாதசி திதியில பிறந்தவர்களுக்கு துலாம் ராசியும் மகர ராசியும் பாதிப்படைகிறது. திரையோதசி 13வது திதி, திரையோதசி திதியில் பிறந்தவர்களுக்கு ரிஷபமும் சிம்மமும் பாதிப்படைகிறது. அப்போ திரையோதசி திதியில பிறந்தா ரிஷபமும் சிம்மமும் பாதிப்படைகிறது. சதுர்த்தசி திதியில் பிறந்தால் அங்கதான் ப்ராப்ளம். சதுர்த்தி எல்லா ராசிக்கு எல்லா திதியிலும் பிறந்தவனுக்கு ரெண்டு ரெண்டு ராசி வந்து பாதிப்படைஞ்சதுன்னு நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஆனா இந்த சதுர்த்தசி திதியில மட்டும் பிறந்துட்டா கஷ்டம். ஏன்னா 4 ராசி பாதிப்படைகிறது. சதுர்த்தசி திதியில பிறந்தவனுக்கு 4 ராசி, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம்.
இப்போ உபஜயஸ்தானங்கள் எல்லாமே பாதிப்படைகிறது. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். அப்போ சதுர்த்தசி திதியில பிறந்தா திதி சூன்யத்துக்கு பயங்கர போக்கஸ் பயங்கரமா இருக்கு. அப்போ சதுர்த்தசி திதியில பிறக்கிறவனை நம்ம உத்து உத்து பார்க்கணும். அடப்பா என்னப்பா இவருக்கு வந்து எந்த ராசி சூன்யம் இருக்குது, 4 ராசி அந்த உபஜயஸ்தானங்கள் எல்லாமே அடிபட்டுருச்சு. லக்னம் எங்க இருந்து ஆரம்பிச்சாலும் எங்க 4 இடத்துல அடி விழும். அப்போ சதுர்த்தசி திதியில பிறந்தா ரொம்ப உஷாரா சூன்யத்திலிருந்து தப்பிக்கணும்னா கடவுளுடைய அனுகிரகம் இருந்தாதான் தப்பிக்க முடியும் அப்படின்னு தெரியுது. இப்ப மறுபடியும் பாருங்க, பிரதமை திதியில பிறந்தா துலாமும் மகரமும், துதியில பிறந்தா தனுசு மீனம், திருதியில பிறந்தா மகரம் சிம்மம், சதுர்த்தி வந்து கும்பம் ரிஷபம், பஞ்சமில பிறந்தா மிதுனம் கன்னி, சஷ்டில பிறந்தா மேஷம் சிம்மம், சப்தமில பிறந்தா தனுசு கடகம், அஷ்டமில பிறந்தா மிதுனம் கன்னி, நவமில பிறந்தா சிம்மம் விருச்சிகம், தசமில பிறந்தாலும் சிம்மம் விருச்சிகம், ஏகாதசியில பிறந்தா தனுசு மீனம், துவாதசியில பிறந்தா துலாம் மகரம், திரையோதசியில பிறந்தால் ரிஷபம் சிம்மம், சதுர்தசியில மட்டும் பிறந்தா மிதுனம் கன்னி தனுசு மீனம், 4 ராசிகளும் பாதிப்படைகிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி எந்த ஒவ்வொரு திதியில, ஆனா அமாவாசை திதியிலையும் பௌர்ணமி திதியிலையும் பிறந்துட்டோம்னா திதி சூன்யம் கிடையாது. நல்லா பாத்துக்குங்க. அதுக்குதான் நிறைய பேர் கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு காரியம் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அமாவாசை பெஸ்ட்டுப்பா, அமாவாசையில ஆரம்பிச்சா நல்லது, அமாவாசை நல்லதுன்னுவாங்க. ஆக்சுவலி அமாவாசை நல்ல நாளா தீய நாளா என்பது முகூர்த்த நாள் நிர்ணயத்துல நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம் பாருங்க. ஆனால் அமாவாசையில ஏன் நல்லதுன்னு சொல்றாங்கன்னா திதி சூன்யத்தை பார்க்க வேணாம். அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் திதி சூன்யம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இல்லை. அப்போ அமாவாசையில பிறந்தாலும் பௌர்ணமியில பிறந்தாலும் திதி சூன்யம் நிச்சயமாக இல்லை. அப்போ கவலைப்படாமல் அவங்க இருக்கலாம். ஆனால் தான் அமாவாசையில புதிய காரியங்கள் செய்வது, பௌர்ணமி நல்ல நாளுன்னு சொல்றது, இப்படிதான் பதுவுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு விஷயம். அதனால அப்போ பௌர்ணமி அமாவாசையில சூன்யம் எந்த ராசியும் அடைவதில்லை. மற்ற 14 திதிகளிலே ஒவ்வொன்றும் அடைகிறது. சதுர்த்தசி திதியில ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு திதியிலும் ரெண்டு ரெண்டு ராசிகள் அடைகிறது. சதுர்த்தசி திதியில மட்டும் 4 ராசிகள் திதி சூன்யம் அடைகிறது. சரி, இந்த திதி சூன்யத்துக்கு வந்து ரிலாக்ஸேஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்கு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க.
இது சில சாஸ்திரங்கள், சில ஜோதிட ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இது வந்து என்னதான் ரிலாக்ஸேஷன் இருக்குதுன்னு சொன்னாலும் அந்த சூன்யம் வந்து கண்டிப்பாக பாதிக்குது ஜாதகரை, அதனால ப்ராப்ளம் அங்க இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்றாங்க. பட் எது எப்படி இருந்தாலும் அனுபவத்துல நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. ஆனாலும் திதி சூன்ய ரிலாக்ஸேஷன் என்னன்னா, எந்த ஒரு ராசி சூன்யம் பெற்று விட்டிருக்கிறதோ அந்த ராசியினுடைய அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் திதி சூன்யம் ரிலாக்ஸ் ஆகுங்க. நல்லா பாத்துக்குங்க. இப்போ ஒரு துலாமும் மகரமும் பிரதமைக்கு இதுவாகுதுன்னா அதுல வந்து சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சம் பெற்றாலோ சனி ஆட்சி உச்சம் பெற்றாலோ நமக்கு அந்த திதி சூன்யம் ரிலாக்ஸேஷன் ஏற்படுகிறது அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்தபடியா ஒண்ணு செகண்டரி ரேங்க்ல பாத்தீங்கன்னா, எந்த ராசி சூன்யம் பெற்றிருக்கிறதோ அந்த ராசிக்கு குரு பார்வை பட்டு விட்டால் கொஞ்சம் பரவாயில்லப்பா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். பொதுவாகவே வந்து குரு பார்வை எந்த ராசி படுகிறதோ அந்த ராசி சிறப்பு மிகுமாகும். அதாவது பிரச்சனை சிறப்பா இருக்கோ இல்லையோ, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு சொல்யூஷனும் கொடுத்துரும். அதனால இப்படிதான். அப்ப திதி சூன்யத்துக்கு ரிலாக்ஸேஷன் எதுனா, அந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றால் ரிலாக்ஸேஷன் உண்டு, குரு பார்வை பெற்றால் ரிலாக்ஸேஷன் உண்டு. இதுதாங்க. இப்போ இதுல இருந்து நம்ம வேற ரிலாக்ஸேஷனும் இல்லை, திதி சூன்யம் சூன்யம் தான்பா அப்படின்னு முடிவாயிடுச்சுன்னா நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ராசி உங்களுக்கு சூன்யம் அடைந்ததோ அந்த ராசியினுடைய அதிதேவதையை நீங்கள் வழிபடுவது சிறப்பு. இல்ல அந்த ராசியினுடைய கிரகத்தை வழிபடுவது சிறப்பு. அப்போ துலாராசி அப்படின்னு உங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படின்னா துலாராசியினுடைய அதிபதி யாரு? சுக்கிரன். அப்போ சுக்கிரனுக்குரிய பரிகார ஸ்தலமாக கருதப்படக்கூடியது யாரு? ஸ்ரீ ரங்கநாதர். ஸோ அப்படியான சுக்கிர ஸ்தலங்களுக்கும் ஸ்ரீ ரங்கநாதரையும் இது மாதிரி சுக்கிரன் வழிபட்ட சிவாலயங்களுக்கும் சென்று வழிபடுவது சிறப்பு. அப்போ வந்து அந்த திதிசூன்யத்தினுடைய ஒரு தாக்கம் கண்டிப்பாக இறைவனுடைய அருளால் குறையும். அன்பிற்கினியவர்களே, இந்த திதிசூன்ய டாபிக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது குறித்த உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து தெரிவியுங்கள். மேலும் இது போல எது போன்ற ஒரு வீடியோக்கள் தேவை என்பதையும் உங்களுடைய ஆலோசனைகளை தெரிவியுங்கள். மறக்காதீர்கள், முதல் முறையாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் AstroBalaVellore. நன்றி, நன்றி.